வலைக்கும். இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். தேங்காய் எதுவுமே ஊற்ற தேவையில்லை. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. ஒன் பாட் கிரேவி தான். எண்ணெய் நல்லா ஊற்றிட்டோம். இது கூட வந்துட்டு ஏலக்காய், பட்டை, கிராம்பு ஃபஸ்ட்டு போட்டுடலாம். ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு போட்டிருக்கேன். நான் வந்து ஸ்பைசஸ் கம்மியாக தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். அரை கிலோ கறிக்கிட்ட செய்ய போகிறோம். கொஞ்சோண்டு சோம்பு வெடிக்க போட்டுடலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிடுங்க. வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணால் தான் கிரேவியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு வதங்கட்டும். இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். நல்லா வதக்கி விட்டுருவோம். ரொம்ப நல்லா வதக்க வேணாம், கொஞ்சம் லைட்டாக வதங்கவும் வந்துட்டு நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருங்க. தக்காளி பொடிசாக கட் பண்ணோம்னா சீக்கிரம் வந்து வதங்கிரும். தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன தக்காளினா 3, பெருசுனா வந்து 2 எடுத்தால் போதும். அது நல்லா வதங்கட்டும். எல்லாத்தையும் தக்காளி வெங்காயத்தை முதல்ல நல்லா வதக்கிடணும். அப்படி வதக்குனா தான் கிரேவியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸ்லோலே வச்சு வதக்குங்க ஃப்ளேமை. அப்போ தான் வந்துட்டு நல்லா டெக்ஸ்சரும் சரி கிரேவியும் சரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரை கிலோ கறி வந்து நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துடலாம். நல்லா எலும்பும் கறியுமா எடுத்துக்கங்க. அப்போ தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கறியை சேர்த்தாச்சு. கோழிக்கறி எப்போவுமே 3-4 தடவை நல்லா கழுவிடுங்க. ப்ராய்லர் கோழி தான் எடுத்திருக்கேன், அதனால் நல்லா கழுவிடுங்க. ப்ராய்லர் கோழி நல்லதில்லைன்னு சொல்கிறாங்க. எதுக்கும் வந்துட்டு நல்லா கழுவிட்டு யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, அதோட கறி இது மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்களேன். இந்த ஸ்டேஜில் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இது கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், எல்லாமே வீட்டில் அரைச்சது தான். எக்ஸ்ட்ரா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன் மல்லித்தூள். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கரெக்டாக அரை கிலோ கறிக்கிட்ட சொல்கிறேன் அளவு. அதுக்கு எவ்வளோ போடணுமோ அவ்வளோதான் சொல்கிறேன். இப்போ விசில் போட்டுடலாம். ஒரு 3 விசில் வரட்டும். கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். இப்போ வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து கரம் மசாலா போடணும். கறி நல்லா வெந்திருக்கான்னு இப்போ செக் பண்ணிடுங்க. இந்த நேரத்தில் நம்ம தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள் மட்டும் போட்டிருக்கோம், வேறு எதுவுமே போடல. இப்போ கறி வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். கறி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து கரம் மசாலா சேர்த்துருவோம். கொஞ்சோண்டு சேர்த்தாச்சு. இது கூட வந்துட்டு மிளகுத்தூள் சேர்ப்போம். மிளகுத்தூள் கொஞ்சோண்டு 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும். இதையும் நல்லா சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுருவோம்.
கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா போதும். வீட்டில் வந்து புதினா இருந்துச்சு, மல்லியில் இருந்தாலும் மல்லியில் போடலாம். என்கிட்ட புதினா இருந்ததுனால லாஸ்ட்டில் புதினா போட்டு ஆஃப் பண்ணிடலான்னு சொல்லிட்டு புதினா சேர்க்குறேன். ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். வெங்காயம் தக்காளி மட்டும் கொஞ்சம் நைஸாக அரிஞ்சு கரெக்டாக பக்குவமாக வதக்கிட்டோம்னா கிரேவி சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சாப்பாடு இருக்குது, சாப்பாடை போட்டுடலாம். சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. சோறு நல்லா சூப்பராக வந்திருக்கு, ஒத்த ஒத்தையாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து கிரேவி ஊற்றிடலாம் வாங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன் கிரேவி. நல்லா டெம்டிங்காக இருந்துச்சு, டேஸ்ட்டும் பக்காவாக இருந்தது. இன்றைக்கி சிக்கன் கிரேவியும் ரைஸும் வச்சுருக்கேன். துணைக்கு வந்துட்டு மாம்பழம் இருக்குது, வாங்க அதையும் எடுத்து வச்சுருவோம். மாம்பழம் சீசன் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, மாம்பழம் சாப்பிட போகிறோம். இது கூட வந்துட்டு பொரியல் வந்து இன்றைக்கி தர்பூசணி காய் இருந்துச்சு, அதை வந்து பாசிப்பருப்பு போட்டு பொரியல் வச்சாச்சு. சிக்கன் கிரேவி, தர்பூசணி பொரியல், அப்புறம் மாம்பழம். இதான் வந்து இன்றைக்கி சாப்பாடு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சிக்கன் கிரேவியும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். தேங்காவே இல்லாமல் ஒரு டைட்டான கிரேவி, பரோட்டா, சப்பாத்தி, ரைஸ் கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.